தமிழ் செய்யுள்களில் செந்நிறம், நோநிறம் என்ற இரண்டு விதமான இலக்கண வரையறைகள் உண்டு. ஒரு பாடல் இன்பயியல் சார்ந்ததாக இருந்தால் அதற்கு செந்நிறம் என்று பெயர். ஒரு பாடல் துன்பயியல் சார்ந்து இருந்தால் அதுக்கு நோநிறம் என்று பெயர். சில பாடல்கள் இன்ப இயலை மட்டும் மிக உயர்வாகவும் துன்ப இயலை குறைவாகவும் பேசும், அதுக்கு செந்நிற பாடல்கள்னு பேர். சில பாடல்கள் துன்ப இயல் அதிகமாக பேசும், இன்ப இயலை குறைவாக பேசும், அதுக்கு நோநிறம் பாடல்கள் அப்படின்னு பேர். இப்போது கைக்கிளை அப்படின்னு ஒரு திணை இருக்குது உங்களுக்கு. இந்த கைக்கிளை திணை அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா ஒருதலை காமம். இது ஒரு அகத்திணை. இது உடைய அர்த்தம் என்ன? ஒரு தலை, ஒருவனே தன்னால் தன்னையும் விரும்பப்படுகிற ஒருத்தியும் தொடர்புபடுத்தி தானே சொல்லி மகிழ்ந்து கொண்டே இருப்பான். ஒரு தலையாக சொல்லிக்கிட்டு இருப்பான். அதுதான் கைக்கிளை அப்படின்னு பேர். அதுக்கு இணையான ஒரு புறத்திணை இருக்குது. அது என்னன்னா பாடான். இப்போ பாடான் திணை அப்படிங்கிறது என்ன? பாடப்படுகிற ஆண்மகனது ஒழுக்கம். இப்போ ஒரு அரசன் தன்னை புகழ்ந்து பாட வேண்டும், மற்ற புலவர்களெல்லாம் தன்னை புகழ்ந்து பாட வேண்டும் நினைக்கிறான் இல்லையா? அப்போது கைக்கிளை என்கிற அகத்திணையும் தனக்குத்தானே புகழ்ந்து பாடுவது, புறத்திணையாகிய பாடாந்திணையும் மற்றவர்கள் தன்னை புகழ்ந்து பாடுவது. இப்போ இரண்டுமே செந்நிறம் சார்ந்த பாடல்கள் தான், இன்பியல் சார்ந்த பாடல்கள் தான். அதனால தான் பாடானை கைக்கிளைக்கு புறம் வச்சுருக்கிறாங்க. அதனால தான் கைக்கிளைக்கு பாடான் பகுதி கைக்கிளை புறணின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, பாடான் என்ற ஒரு புறத்திணையானது கைக்கிளை என்ற அகத்திணைக்கு புறனாக ஏன் வச்சுருக்காங்கன்னா, ரெண்டுமே இன்பியலை சார்ந்தது, ரெண்டுமே புகழ்ச்சிக்கு அடிமையான புகழக்கூடிய ஒரு திணை என்ற அடிப்படையில் வச்சிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.